7 மாநிலங்களை பார்டரா கொண்டிருக்கு. நக்சலைட்டுகள் வந்து அதிகமாக வந்து சரணடைகிறாங்க. திருமணமாகாத ஆண்கள் வந்து நக்சலைட்டுகளாக இருந்தா அவங்களுடைய திருமணத்திற்கு 1 லட்சம் ரூபாய் தர்றோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. மொத்தம் வந்து 9 பேர் சரணடைஞ்சிருக்காங்க. அதுல 2 பெண்கள். நக்சலைட்டே இல்லாத மாநிலமாக வந்து நம்ம வடகிழக்கு மாநிலங்களையும் இப்ப சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களையும் நம்ம மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக அதிகமா மெனக்கெடுறாங்க. காங்கிரஸ் இருக்கும்போது நமக்கே தெரியும், கண்டமானிக்கு நாட்டை வந்து அப்படியே நாசம் பண்ணி வச்சிருந்தாங்க. 7 மாவட்டத்துல மட்டுமே 113 பேர் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க.
4 சந்திப்புகள் சந்திக்கும் இடத்திற்கு மத்தியில நம்முடைய திருவள்ளுவருடைய உருவச்சிலையை அங்க நிறுவி இருக்காங்க.
வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். சத்தீஸ்கர் மாநிலத்துல தற்பொழுது நம்ம பார்க்குற ஒரு நியூஸ் வந்து நக்சலைட்டுகள் வந்து சரணடைகிறாங்க, நக்சலைட்டுகள் கொல்லப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அதிகமான செய்திகள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் சைலண்டா அவங்க வந்து ஒரு அந்த கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சேர்ந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்தியிருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னா, சத்தீஸ்கர் மாநிலம் மத்திய பிரதேசத்திலிருந்து தென் கிழக்குல இருக்கும் 16 மாவட்டங்களை வந்து 2000 நவம்பர் 1ஆம் தேதி தனி சத்தீஸ்கர்னு தனி மாநிலமாக பிரிச்சுட்டாங்க. இப்ப அந்த 16 மாவட்டங்களை கொண்டதுதான் அது ஒரு மாநிலமாக இருக்கு. அதனுடைய சிஎம் வந்து இப்ப விஷ்ணு தேவ் சாய் அவர்கள் வந்து பாஜக மாநிலத்தினுடைய ஆட்சி அங்க நடந்துகிட்டு இருக்கு. அங்க அதிகமான வந்து மொத்தம் அது 7 மாநிலங்களை பார்டரா கொண்டிருக்கு. அதுல அதிகமான மக்கள் வந்து பழங்குடி மக்கள் அதிகமா இருக்கிறாங்க. அவங்களுடைய கலாச்சாரம், பண்பாடு எல்லாமே வந்து நம்மளோட கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் எப்பயுமே இருக்கும். இப்ப அங்க வந்து நக்சலைட்டுகள் வந்து அதிகமாக வந்து சரணடைகிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நக்சலைட்டுகள் அவர்களாக வந்து முன் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து பொது மன்னிப்பு வழங்கி அவங்களுக்கு வந்து தேவையான வீடு வசதி, நிலங்கள், பணம், அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு வந்து தொழில் செய்யறதுக்கு திறன் மேம்பாட்டு திறன் மூலமாக தொழில் வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். நம்ம கொடுக்குற பணத்தை வச்சு அவங்க ஏதாவது தொழில் செஞ்சுக்கலாம். அவங்களுக்கு வந்து கையில பணம் வரும். அது மட்டும் இல்லாம இப்ப அவங்க சொல்லியிருக்க முக்கியமான விஷயம் வந்து திருமணமாகாத ஆண்கள் வந்து நக்சலைட்டுகளாக இருந்தா அவங்களுடைய திருமணத்திற்கு 1 லட்சம் ரூபாய் தர்றோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மோடி திட்டத்துல வீடு தர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கும் அந்த பல்வேறு இனக்குழுக்கள் இருக்காங்களே, அந்த குழுக்களினுடைய படை தளபதிகள் சரணடைஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து 8 லட்சம் ரூபாய் தர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நேற்று ஒரு நியூஸ் பார்த்தோம்னா மொத்தம் வந்து 9 பேர் சரணடைஞ்சிருக்காங்க. அதுல 2 பெண்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இப்ப அங்க வந்து உண்மையான கிராமம், நல்ல கிராமம் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்களாம். அந்த ஸ்கீம்ல அந்த மாநிலத்துல வந்து அவ்வளவு டெவலப்மெண்ட் கொண்டு, குறிப்பாக பார்த்தோம்னா கிராமங்களினுடைய வளர்ச்சியை வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ரோடு இல்லை, ரோடு போட்டிருக்காங்க.
நாடு சுதந்திரம் பெற்று 57 வருஷம் ஆகுது. இப்பதான் வந்து அதிகமான கிராமங்களுக்கு கரண்ட் வசதி கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, நக்சலைட்டுகள் பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு வந்து நாங்க ஸ்பெஷல் கேர் எடுத்து பாக்குறோம், உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லி அவங்களா வந்து ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க, கரண்ட் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு வந்து ரேஷன் பொருட்களை வீடு தேடி கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த கரண்ட் வந்தோடனே அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் நாங்க பார்க்காம இறந்துருவோம். காஷ்மீர்ல சொன்ன மாதிரி தான் இவங்களும் சொல்றாங்க, நாங்களாம் இதெல்லாம் கரண்ட் வந்து எங்களுக்கு கனவாவே போயிருக்கோம், கரண்ட் வந்ததுனால எங்களுடைய குழந்தைகள் வந்து சிரமமின்றி படிப்பாங்க. அது மட்டும் இல்லாம நைட் டைம்ல வந்து விஷ ஜந்துக்கள், பாம்பு, மற்ற விஷ ஜந்துக்களுடைய கடியிலிருந்து நாங்க எங்களை பாதுகாத்து கொள்ள உதவும் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க சொல்லி இன்னொரு விஷயம் வந்து, இந்த ஒரு கரண்ட்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது நாங்க வந்து ஒரு பாதுகாப்பாக உணர்றோம், தைரியமானவங்களாகவும் நம்பிக்கையானவங்களாகவும் எங்களுக்கே வந்து மனசுல வந்து ஒரு தன்னம்பிக்கை பிறக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இதை வந்து அந்த நக்சலைட்ல இருக்க அந்த லேடிஸ் சொல்றது, இந்த திட்டத்தெல்லாம் நாங்க பார்க்கும்போது எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, இதெல்லாம் வந்து எங்களுடைய கிராமங்களுக்கு வருமானம் நாங்களாம் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த திட்டத்தினால வந்து நாங்க எங்களுக்கு வந்து ஈர்க்கப்பட்டு நாங்களாம் வந்து சரணடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறாங்க. அதுல 2 இனக்குழு குழுக்களின் படை தளபதிகளுக்கு 8-8 லட்சம் ரூபாயும், மற்ற குழுக்களுக்கும் மற்ற அதிகாரிகள் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களே பல பிரிவுகள் இருக்கு, அவங்களுக்கு வந்து 5 லட்சம் ரூபாயும் பெண்களுக்கு 2 லட்சம் ரூபாயும் கொடுத்துருக்காங்க. இப்ப இவங்களுக்கு வந்து என்ன தொழில் வேணுமோ அந்த தொழில் கத்துக் கொடுக்குறாங்க. இந்த பணத்தை வந்து பேங்க்ல டெபாசிட் பண்ணிட்டு அதுல வர்ற இன்ட்ரெஸ்ட்டை நீங்க எடுத்து செலவு பண்ணிக்கங்கன்னு சொன்னது மட்டும் இல்லாம, அதாவது இவங்க வேற பிரைவேட்டா போய் வேலை பார்த்தாலுமேவும் அந்த பிரைவேட் கம்பெனி எவ்வளவு வந்து சேலரி கொடுக்குறாங்களோ அதை 40% வந்து 5 வருஷத்துக்கு நாங்க அந்த ஆளுகளுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அதை பார்க்கும்போது அந்த மக்களுக்கே ஒரு ஆர்வம் வருது, நம்மளாம் வேலைக்கு போவோமா, நம்மளால வேலைக்கு கூப்பிடுவாங்களா, நம்மளால மனுஷரா மதிப்பாங்களா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த இந்த இடத்துல இவ்வளவு ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து அவங்களுடைய ஆயுதங்களை முன் வந்து ஒப்படைச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து தனியாக வந்து ஒரு 5 லட்சம் ரூபாய் தர்றோம் அப்படிங்கிறாங்க, நிலங்கள் தர்றோம், மோடி திட்டத்தில் நீங்க வீடு கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த கரண்ட் ஃப்ரீ, தண்ணி ஃப்ரீ எல்லாமே அவங்களுக்கு ஃப்ரீயா கிடைச்சிடுது. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பார்க்கும்போது அந்த மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமாகவும் பிரமிப்பாகவும் இருக்கும். இதெல்லாம் நாங்க கேள்விப்பட்டதில்லை, பார்த்ததில்லை அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப அந்த படை தளபதிகளும் அதனுடைய அந்த நக்சலைட்டுகள் எல்லாருமே வந்து மனம் திருந்தி வந்துடுறாங்க. அவங்களே என்ன செய்யறாங்கன்னா, அந்த பூமிக்கு அடியில புதைச்சு வச்சிருக்கிற அணு ஆயுதங்கள், வெடி மருந்துகள், வெடிகுண்டுகள், அதனுடைய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே எங்கெங்க இருக்குன்னு சொல்லி CRPF போலீஸ்களை கூப்பிட்டு போய் அவங்களே அந்த இடங்களை காமிக்கிறாங்க. அதுல வந்து தோண்டி எடுக்கும்போது நிறைய பொருட்கள், ஆயுதங்கள் எல்லாம் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இப்ப அவங்களே வந்து சரணடைகிறதுனால கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. பரவாயில்ல, இவங்களும் வந்து திருந்தி வாழணும்னு ஆசைப்படுறாங்க இல்லையா, அதை வந்து நம்ம வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, 2026 மார்ச் 31க்குள்ள நக்சலைட்டே இல்லாத மாநிலமாக வந்து நம்ம வடகிழக்கு மாநிலங்களையும் இப்ப சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களையும் நம்ம மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக அதிகமா மெனக்கெடுறாங்க. இப்ப புதுசா ஒரு ஸ்கீம் எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னா, கரண்ட் நாங்க கொடுத்துட்டோம், ரோடு போட்டுட்டோம், உங்களுக்கு வந்து நாங்க ஃபோன் வாங்கி தர்றோம், ஒய்ஃபை கனெக்ஷன் தர்றோம், இதுல வந்து நீங்க உங்களுடைய திறன் மேம்பாடுகளை நீங்க இன்னும் மேம்படுத்திக்கலாம் அப்படிங்கிறாங்க. நம்மளாம் இங்க ஒரு இந்தியாக்குள்ள அப்படி ஒரு மாநிலம், நம்ம தமிழ்நாடு ஒரு மாநிலம், பெங்களூர்ல எங்க ஊர் அப்படின்னு ரொம்ப அட்வான்ஸா இருக்கும், சென்னை மாதிரி ஊரும் பெங்களூர் இதெல்லாம் ரொம்ப அட்வான்ஸா இருக்கும். இப்படி ஊர்லயே பார்த்தோம்னா அங்க இருக்கும் மக்கள் இப்போ வரைக்கும் கரண்ட் இல்லை, எங்களுக்கு தண்ணி இல்லைங்கிறாங்க, ரோடு இல்லைங்கிறாங்க. அப்படி கேட்கும்போது நம்மளும் ரொம்ப வருத்தமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த மக்களுக்கு வந்து சரியான ஊட்டச்சத்து உணவுகள் இல்லாம இருக்கிறவங்களுக்கு ஊட்டச்சத்துக்கள் வந்து கொடுக்குறாங்க, இப்ப கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மக்கள் வந்து ஒரு தன்னம்பிக்கையா சந்தோஷமா இருக்கிறாங்க அந்த மக்கள் எல்லாமே. அது மட்டும் இல்லாம பொருட்களை வந்து வீடு தேடி கொண்டு போய் கொடுக்கும்போது இவங்களுக்கு வந்து இப்படிலாம் நம்ம நாட்டுல நடக்குமா, நம்ம ஊர்ல நடக்குமா அப்படின்னு சொல்லி அது ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த மக்களினுடைய கல்வி தரம் இருக்கு இல்லையா, ரொம்பவும் கம்மியாக இருக்கு. இதை பார்த்துட்டு அதுக்கு அடுத்து இருக்க பக்கத்து கிராமத்துல இருக்கும் பசங்க அவங்களா முன் வந்து பைக்ல வந்து ஒரு ஓரமா நிப்பாட்டிட்டு அந்த குழந்தைகளுக்கு போய் கிளாஸ் எடுத்து ஃப்ரீயா கிளாஸ் எடுக்கிறாங்க. டெய்லி வந்து அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சு படிப்பினுடைய முக்கியத்துவம் அவங்க எடுத்து சொல்றாங்க. அதுதான் முக்கியம். அவங்களுக்கு அது தேவையே இல்லை, எப்படியோ போகட்டும்னு அவங்க விடாம அந்த படிச்ச பசங்க இன்னைக்கு இருக்க இளைஞர்கள்ட்ட இதெல்லாம் ஒரு நல்ல மாற்றமா தான் நான் பாக்குறேன். அவங்க வந்து அந்த குழந்தைகளுக்கு டெய்லி டியூஷன் மாதிரி எடுத்து எடுத்து சொல்லி படிக்க சொல்றாங்க. அப்ப அந்த கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சீக்கிரமா வந்து அந்த குழந்தைகளுக்கு உண்டான ஸ்கூல்களை கொண்டு வந்துட்டு இன்னைக்கு இருக்கிற நேஷனல் கல்வி கொள்கையுமே நாங்க கொண்டு வந்துருவோம், அந்த பிள்ளைகளை வந்து நாங்க படிக்க வைப்போம். ஏன்னா இப்ப ரொம்ப தூரமா போய் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்க நீங்க இருக்கும் கிராமங்கள் 2-3 கிராமங்களுக்கு சென்ட்ரல் பிளேஸாவே நாங்க நல்ல ஸ்கூல்களை கொண்டு வரோம், பாதுகாப்பான ஸ்கூலை தர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ஸ்கூல்கள்லயுமே சத்துணவு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு வந்து சத்துணவு பற்றாக்குறையினால அதிகமான உயிர் இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. மருத்துவ வசதிகள் வந்து ரொம்ப கம்மி. நமக்கு வந்து இங்க பக்கத்துல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு, பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, நிறைய வசதிகள் நம்மளுக்கு இருக்கு. ஆனா அந்த மாநில மக்களுக்கு ஆரம்ப சுகாதார நிலையமே வந்து 10 கிராமங்கள் 15 கிராமங்களுக்கு ஒண்ணுதான் இருக்காம். இப்ப இதெல்லாம் வந்து மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. வந்து அதாவது ஒரு கிராமத்துக்கு ஒரு 53 வீடு தான் இருக்கு. இந்த 53 வீட்டுக்கு ஒரு ஆரம்ப சுகாதாரம். அது 50க்கு மேல ஒரு 60 70 போச்சுன்னா அவங்களுக்கு வந்து 2 கொடுக்குறாங்க, நீங்க இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி. அங்க போய் எப்பயுமே பார்த்தோம்னா யாராவது ஒரு ஸ்டாஃப்ஸ் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான திடீர்னு ஒரு பாம்பு கடிச்சிருது அப்படி விஷ ஜந்துக்கள் அதுதான் அவங்களுக்கு அதிகமான மருந்துகள் தேவைப்படும் போது அதை வந்து அவங்க எப்பயுமே வந்து ஸ்டாக் வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களோட வளர்ச்சி வந்து நாங்களும் சம்பாதிக்கணும், குறிப்பா நக்சலைட்டுகள் சொல்றாங்க, இப்ப எங்களை வந்து நீங்க மனுஷனா ஏத்துக்கிட்டீங்க, எங்களுக்கு நீங்க தொழில் கத்துக் கொடுங்க, நாங்க தொழில் செய்யறோம், நாங்களும் வந்து நாங்க சம்பாதிக்கணும், நாங்களும் வந்து இதுல பெரிய ஆளாகணும், நாங்க எங்களுக்கு செய்யக்கூடிய பொருட்களை வந்து வெளி மாநிலங்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லும் போது இந்த மாற்றம் வந்து காஷ்மீர் தீவிரவாதிகள்கிட்ட இருந்தது. அவங்க வந்து தன்னுடைய ஆயுதங்களெல்லாம் ஒப்படைச்சிட்டு மனம் திருந்தி நம்ம இந்திய அரசாங்கத்திட்ட பேச்சுவார்த்தை நடத்தும் போது அவங்க வந்து நாங்க எல்லாத்தையும் ஒப்படைச்சிடுறோம், எங்களை வந்து நீங்க மதிக்கிறீங்க, எங்களை நீங்க வாழ விடுறீங்க, அந்த வார்த்தைகள் தான் ரொம்ப முக்கியம், எங்களை நீங்க வாழ விடுறீங்கன்னு சொல்லும் போது நிறைய தீவிரவாதிகள் மனசு திருந்தி நம்முடைய இராணுவத்திலேயே சேர்ந்திருக்கிறாங்க. அவங்களுடைய பேர் வந்து வேற பேரு, அந்த கேடர்ல இருக்கிறவங்க தான் இப்ப பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து இந்தியாக்குள்ள எப்படி ஊடுருவுறாங்க, எங்கெங்க பதுங்கி இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க தான் வந்து அந்த ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து இப்ப நம்ம எலெக்ஷனுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரம் பேரை வந்து என்கவுண்டர்ல போட்டது அந்த தீவிரவாதிகள் கொடுத்த தகவல்கள் அடிப்படையில் தான். இப்பவுமே அங்க காஷ்மீர்ல இருக்கிறாங்க. இது வந்து ஒரு நல்ல மாற்றம். இந்த மாற்றம் வந்தது மோடி, அமித்ஷா அவர்களுடைய இந்த ஆட்சியின் கீழே தான். இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் இருக்கும்போது நமக்கே தெரியும், இப்ப கண்டமானிக்கு நாட்டை வந்து அப்படியே நாசம் பண்ணி வச்சிருந்தாங்க. பட் இப்ப இருக்கும்போது இந்த வளர்ச்சி திட்டங்கள்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கு. இப்போ ஒவ்வொரு கிராமங்களுக்கும் ஒரு ஆரம்ப சுகாதாரங்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்ப அதாவது இதுக்கு முன்னாடி 10-15 கிராமங்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல், இன்னைக்கு ஒவ்வொரு கிராமங்களுக்கும் ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் பேசுறாங்க. 2024 மட்டுமேவும் அந்த நக்சலைட்டுகள் 792 பேர் வந்து தானா சரண அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 7 மாவட்டத்துல மட்டுமே 113 பேர் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. அதுல பார்த்தோம்னா 3 மாவட்டத்துல மட்டுமே 92 நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துதான் முதல்ல வந்து இவ்வளவு சிவியர் ஆக்ஷன் எடுக்கல, இப்ப அதிகமான சிவியர் ஆக்ஷன் எடுக்கவும் இந்த மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. அந்த திட்டத்தின் பேர் வந்து உங்கள் கிராமம் நல்ல கிராமம் அப்படிங்கிற ஒரு திட்டத்துலதான் இப்ப அந்த நக்சலைட்டுகள்லாம் வந்து சரணடைஞ்சு அதன் மூலியமாக, அதாவது அந்த நக்சல்கள் இல்லாத கிராமம் அப்படிங்கிற பேரு, அதுலதான் வந்து மக்களுக்கு இவ்வளவு நல் உதவி திட்டங்கள் வந்து அந்த கவர்மெண்ட் கொடுக்குது. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஒரு நன்றி சொல்லணும், அங்க இருக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் ஒரு நன்றி சொல்லணும்.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ்ல ஒரு முக்கியமான விஷயம் நமக்கே தெரியாம நடந்திருக்கு. அது இப்ப இந்த விஷயம் வெளியே வந்திருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, நம்முடைய திருவள்ளுவரினுடைய சிலை பிரயாக்ராஜ்ல முக்கியமான இடத்துல, அதாவது திரிவேணி சங்கமம் இருக்கு இல்லையா, அதனுடைய தென் கடற்கரையை ஒட்டி இருக்கிற அந்த பாதைக்கு திருவள்ளுவர் மார்க் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவருடைய பெயர்ல சாலையினுடைய பெயரை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமான ஜங்ஷன், ரயில்வே ஜங்ஷன் இருக்கு இல்லையா, அதனுடைய நான்கு சந்திப்புகள் சந்திக்கும் இடத்திற்கு மத்தியில நம்முடைய திருவள்ளுவருடைய உருவச்சிலையை அங்க நிறுவி இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் அங்க இருக்கும் பாஷா சங்கம் அப்படின்னு, பாஷா மீன்ஸ் மொழி, மொழிகளினுடைய சங்கம் அங்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. 1976 ஆரம்பிக்கப்பட்ட சங்கம். அதுக்கு வந்து ஒரு தமிழர் என் கோவிந்தராஜன் அப்படிங்கிற ஒருத்தர் 1990ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷமா அவர் தொடர்ச்சியாக செயலாளராக இருந்திருக்காங்க. அவர் இருக்கும்போது இருந்தே வந்து திருவள்ளுவருக்கு வந்து ஒரு சிலை வைக்கணும், அவருடைய பேர்ல ரோடு இருக்குன்னு சொல்லி அவர் நிறைய முயற்சிகளை எடுத்திருக்காங்க. அதனுடைய விளைவு வந்து திருவள்ளுவருடைய பெயரால 2 இடத்திற்கு திருவள்ளுவர் ரோடே இருக்கு அங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து நடந்து முடிந்த பிரயாக்ராஜனுடைய அந்த ஃபங்க்ஷன்ல மற்ற மாநிலத்துல இருக்கும் முக்கியமான தலைவர்கள், அறிஞர்கள் அவங்களுடைய உருவச் சிலைகளை வந்து வைக்கணும்னு சொல்லி ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருந்திருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம எதிர்பார்க்கிற ஒரு முக்கியமான விஷயம், நம் தமிழ்நாட்டை சேர்ந்த கள்ளக்குறிச்சியில இருந்து போன ஒரு அதிகாரி, ஒரு IPS அதிகாரி என் கொளஞ்சியன், அவர் தான் இப்ப அங்க ஐஜியாக இருக்கிறார். அவர் வந்து இந்த விஷயத்தை வந்து கேள்விப்படுறாரு. இத்தனை வருஷமாக வந்து இங்க இருக்கும் தமிழர்கள் எல்லாம் சேர்ந்து இங்க வந்து நம்ம திருவள்ளுவருக்கு சிலை வைக்கணும்னு சொல்லி ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த முயற்சி வந்து சீக்கிரமா சேர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லவும் அவர் ஒரு நல்ல அதுக்கு முன்னாடி நிறைய பேர் மனு கொடுத்துருக்காங்க. அந்த மனுவெல்லாம் என்ன செய்யணும்னா அவர் ஃபுல்லா கலெக்ட் பண்ணி வச்சுட்டு நமக்கு வந்து ஒரு நல்ல டைம் வரும்போது இதை நம்ம அரசாங்கத்துக்கு எடுத்து சொல்லுவோம். சொல்லும் போது நமக்கு வந்து அதுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா அதுக்கு வந்து ஒரு நல்ல நம்பிக்கையான வார்த்தைகள் கொடுப்பாங்க அப்படின்னு அவர் சொல்லி காத்துக்கிட்டு இருக்கும்போது தான் பிரயாக்ராஜினுடைய ஃபங்க்ஷன் வருது. அதனுடைய டீம் மெம்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, அதனுடைய தலைவர்கிட்ட போய் என் கொளஞ்சியம் அவர்கள் போய் இந்த ரெக்வஸ்ட்டை வைக்கிறாங்க. எங்களுடைய திருவள்ளுவனுடைய சிலையை வந்து இங்கே நம்ம பிரயாக்ராஜ்ல இந்த சமயத்துல வச்சோம்னா எல்லாருக்கும் ஒரு பெருமையா இருக்கும். ஏன்னா நம்முடைய பாரத பிரதமர் வந்து எங்க போனாலும் தமிழையும் தமிழ் மொழியையும் திருவள்ளுவரையும் வந்து புகழ்ந்து பேசுறாங்க. இது வந்து நீங்க ஒரு கன்சிடர் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே அவங்க மாட்டேனே சொல்லாம உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதை வந்து என் கொளஞ்சியம் அவர்கள் வந்து மிகவும் பெருமையா சொல்லியிருக்காங்க. உடனே சொன்னது மட்டும் இல்லாம இங்க தமிழ்நாட்டில் இருக்கும் பூம்புகார், அதை தமிழக அரசினுடைய பூம்புகாரை வந்து தொடர்பு கண்டு எங்களுக்கு 1 வீக்குக்குள்ள எங்களுக்கு வந்து ஒரு நல்ல சிலை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது 2 டன் எடையுள்ள சிலையை செஞ்சு கொடுத்துருக்காங்க. 5 அடி உயரமும் 4 அடி அகலமும் கொண்ட சிலையை வந்து செஞ்சு இங்கிருந்து அனுப்பிச்சிருக்காங்க. இந்த சிலைக்கு உண்டான சிலையை வந்து உத்தரப்பிரதேச அரசாங்கமே ஏத்துக்கிடுச்சு. இந்த விஷயத்த நம்முடைய தமிழக அரசு தான் செஞ்சிருக்கணும். ஏன்னா அங்க வந்து அவங்க அகல்யாபாய்க்கோ ஜான்சி ராணிக்கோ அவங்க வைக்கிறது வந்து அவங்களுடைய மரபு. ஆனா நம் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு சிலை போகுது, அதுவும் திருவள்ளுவருக்கு சிலை போகுது, நாங்க தமிழை வளர்க்குறோம்னு சொல்லி இங்க கூத்தடிச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க இதை செஞ்சிருக்கணும். நான் அதை வந்து ஒரு இலவசமா கொடுத்துருக்கலாம், ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்துருக்கலாம். இது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு பெருமையாக இருந்திருக்கும். ஆனா இதனுடைய எல்லா செலவுமே உத்தரப்பிரதேச அரசு தான் செஞ்சிருக்கு. இனிமேலும் அதை வந்து பராமரிக்கிறதுக்கு உண்டான செலவையுமேவும் அந்த கமிட்டி மெம்பர்ஸ் தான் அந்த கமிட்டியை ஏத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமாக அங்க பெரிய ஜங்ஷன் வந்து பிரயாக்ராஜ் ஜங்ஷன். அங்க வெளியே வந்து 4 சந்துகள் அந்த மெயின் ரோடு கூடுற இடத்துல சென்டர் பிளேஸ்ல வச்சிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆகவும் நாங்க வந்து திருவள்ளுவருக்கு நாங்க ஒரு பாராட்டு விழா எடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த சங்கத்தினுடைய தலைவர் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ஒரு 2 தமிழர்கள் வந்து இதை முயற்சி எடுத்திருக்காங்க. இப்ப அங்க வந்து என் கொளஞ்சியம் வந்து முக்கியமான முயற்சி எடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த கோவிந்தராஜன் அவர்கள் வந்து இதை ஆரம்பிச்சு வச்சாங்க. இப்ப அவர் பேசும்போது அந்த பாஷா சங்கத்துல இல்லை. ஆனா அவர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ரொம்ப வருஷமா அதை ட்ரை பண்ணிட்டு இருந்தோம், தடையாவே இருந்தது ஏதோ ஒரு விஷயம். ஆனா 2017க்கு அப்புறம் யோகி ஆதித்யநாத் வந்ததுக்கு அப்புறம் அந்த வந்து மொழி பிரச்சனைகள் எங்களுக்கு இல்லை. அவங்க இருக்கிற அந்த பாஷா சங்கத்துல தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளுவம், பஞ்சாபி, குஜராத்தி, பெங்காலி எல்லா மொழி மக்களுமே இருக்கிறாங்க. இப்ப ரவீந்திரநாத் தாகூருக்கு இப்ப அங்க வந்து சிலை வச்சிருக்காங்க. அந்தந்த மாநில மக்கள் வந்து எடுத்துட்டு போறாங்க. அந்த ரவீந்திரநாத் தாகூருக்கோ அகல்யாபாய்க்கோ அவங்களுக்கெல்லாம் சொல்லும் போது உடனே அவங்க சரின்னு சொல்லும் போது இப்ப நம்மளுடைய திருவள்ளுவருக்குமே வந்து அவங்க சிலை வைக்கிறதுக்கு மறுப்பு எதுவுமே சொல்லல அப்படின்னு சொல்லி அவங்க பெருமையா பேசியிருக்கிறாங்க. இப்ப இங்க வந்து தமிழ் வளர்க்குறோம், மும்மொழி வேண்டாம், நாங்க ஹிந்தி தான் படிக்கணும்னு சொல்லி மத்திய அரசு சொல்லுதுன்னு சொல்லி இங்க பொய்யாக ஒரு கட்டுக்கதையை கொண்டு போறாங்க. ஆனா ஒரு வட மாநிலத்துல இருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கவர்மெண்ட் அது. ஏன்னா 25-26 கோடி மக்கள் கொண்ட ஒரு கவர்மெண்ட். அந்த மக்கள் சொல்லியிருக்கணும், எதுக்கு வந்து நீங்க இவ்வளவு யாருமே எங்களுக்கு தெரியாது, அவருடைய சிலையை எதுக்கு வைக்கிறீங்கன்னு அந்த மாநில மக்கள் இப்போ வரைக்கும் கேட்கல. ஜனவரி 13ஆம் தேதியே சிலை வந்து போயிருக்கு. ஆனா இன்னைக்குதான் நமக்கு இந்த விஷயமே இஷ்யூவே வெளியே வருது. ஆனா இங்க எந்த ஒரு மீடியாவுமே பேசல. அந்த மக்கள் இப்ப வரைக்குமே வந்து எந்த ஒரு சின்ன எதிர்ப்பும் கூட தெரிவிக்கல. ஓ அப்படியா, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த சங்கத்துல இருக்கவங்க எல்லா மெம்பர்ஸுமே வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்களாம். நம்ம மோடி இதுக்கு அவர் சொல்ற ஒரு முக்கியமான காரணம், பாரத பிரதமர் மோடி வந்து எங்க போனாலும் தமிழையும் தமிழர்களுடைய பெருமையும் திருவள்ளுவரை பத்தி பேசினதை நான் எடுத்து சொன்னோன்னே அவங்க ஆமா மோடி போய் இதெல்லாம் பேசுறாங்க, அப்ப இது ஒரு பெரிய விஷயமா தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க உடனே சரின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம இங்க தமிழக அரசு எப்ப பார்த்தாலும் வடநாட்டு சகோதர சகோதரிகளை வந்து இழிவா பேசுறாங்க. இவங்க தமிழ் வளர்க்கிற லட்சணத்தெல்லாம் நம்மெல்லாம் பார்த்தோம்னா கலைஞர் எல்லாம் எப்படி லா எந்த பக்கம் போடணும், நா எல்லாம் எந்த பக்கம் வரணும், அது கூட நமக்கு அவங்களுக்கு சரியா தெரியல. அந்த வார்த்தைகள் எல்லாம் பார்த்தோம்னா லா எங்க இருக்கணும்னு தெரியாது, ரா எங்க போடணும்னு தெரியாது. இதெல்லாம் இவங்க தமிழ் வளர்க்கிற லட்சணம். அது மட்டும் இல்லாம ராஜகண்ணப்பன் அமைச்சர் பேசுறாரு, சுந்தர் பிச்சை யாரு தெரியுமா, 2 மொழி தான் பேசினாப்ல, அவன் இவன் சொல்லி ஒரு மரியாதை எல்லாம் பேசினாப்ல. சுந்தர் பிச்சை வந்து எஜுகேஷனல் மினிஸ்டர், எஜுகேஷனலுக்கு தலைவர் அப்படின்னு நம்மளால நினைச்சுக்கிட்டு இருக்கோம். சுந்தர் பிச்சை வந்து கூகுள்ல சிஇஓவா இருக்காரு, எக்ஸிகூட்டிவ் ஆபீசர் அப்படின்னு. ஆனா இவங்க வந்து புது தகவலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு கூமுட்ட அமைச்சர்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஓட்டை போட்டு நம்முடைய ஒரு ஓட்டை வந்து வேஸ்ட் பண்ணி நமக்கு சிஎம், நமக்கு வந்து ஒரு அமைச்சர்களாக உட்கார வச்சிருக்கோம். இவங்க தமிழ் வளர்க்குற லட்சணத்தெல்லாம் பார்த்தோம்னா அப்படியே புல்லரிச்சு போகுது. இப்ப ஆனா வடமொழியில் இருக்கும் அந்த மக்கள் வந்து நம்ம திருவள்ளுவர் வந்து போற்றி புகழ். இப்ப எல்லாமே அந்த சங்கத்தில் இருக்கும் எல்லா மக்களுமே தான் சேர்ந்து நண்பர்கள் எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீக்கிரம் வந்து நாங்க ரொம்ப பிரம்மாண்டமா வந்து திருவள்ளுவருக்கு ஒரு விழா எடுப்போம், அதை வந்து நாங்க இங்கே உள்ளூர் மக்களுமே சேர்ந்துதான் நாங்க செய்யறதுக்காக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.